நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜோன்ஸ் கீதா மலைக்கண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், யாருடைய பேராவது விடுபட்டிருந்தால் அது என்னுடைய தவறில்லை, எழுதி கொடுத்தவருடைய தவறுதான் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அதையெல்லாம் பொறுத்தருந்து பெரியவர்களே, தாய்மார்களே, எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சின்னம் எது சொல்லுங்க பாப்பா. என்ன என்ன சத்தம் போட்டு சொல்லுங்க. ஏன் இப்பொழுது உங்கள் மூலமாக அந்த சின்னத்தின் பெயரை நான் கேட்கிறதுக்கு ஆவலாக இருக்கிறேன் என்று சொன்னால், வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற பொழுது சின்னங்களை எந்த சின்னம் உங்களுக்கு தேவை என்று மூன்று சின்னங்கள் வேண்டும். பன்னீர்செல்வம் என்ற நான் மூன்று சின்னங்களை குறிப்பிட்டேன். அந்த மூன்று சின்னங்களில் பலாப்பழம். நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க. இப்ப நிறைய பன்னீர்செல்வம் அதுல ஓ இன்சியலோட தேடி கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றார். குழப்பத்தை உண்டு பண்ணிதான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை படுகுழியில் பாதாளத்தில் தள்ளி இருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் அவர்களும் இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் யாராலும் அசைக்க முடியாத எஃகுக்கோட்டையாக உருவாக்கி நல்ல பல திட்டங்களை இருபத்தி ஆறு ஆண்டுகள் தமிழகத்தினுடைய ஆட்சியை மக்களிலிருந்து உரிமையாக பெற்று நல்லாட்சியை நடத்திய பெருமை புரட்சித் தலைவர் பத்தாண்டு காலம், மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு காலம். இவ்வளவு ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான கட்சியை கீழே தள்ளி படுகொலியில் தள்ளி இன்றைக்கு அவருடன் கூட்டணி சேர்வதற்கு ஆள் கூட இல்லாமல் இன்றைக்கு தவியா தவித்துக் கொண்டிருக்கின்ற நிலை இதுவரை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் ஏற்படவில்லை என்பதையும் இது மிகப்பெரிய வருத்தம். அது அந்த வருத்தத்தில் தான் இன்றைக்கு நான் உங்களை எல்லாம் இன்றைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் இந்த கூட்டணியில் என்னை இணைத்திருக்கிறார் என்று சொன்னால், அதில் அங்கம் பெற்றிருக்கின்ற இந்தியாவில் இருந்து அதிகம் அங்கம் பெற்றிருக்கின்ற அனைத்து வேட்பாளர்களும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இயக்கம், பதிவு செய்யப்பட்ட இயக்கத்தில் தான் அதை அங்கே வேட்பாளராக நிலைநிறுத்தியிருக்கின்றார். ஆனால் என்னை நான் கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற போராட்டமாக தர்ம யுத்தமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கமாகத்தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். பதிவு செய்யப்பட்ட இயக்கம் இல்லை. அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு நிரந்தர சின்னமில்லை என்ற நிலையில் சுயேட்சையாக போட்டியிடுகிற ஒரு சூழல் ஏற்பட்டுதான் நம்முடைய பலாப்பழத்தை சின்னமாக நான் மூன்றில் ஒரு சின்னமாக எழுதி தந்திருந்தேன். இந்த ஏற்கனவே சொன்னேனே, நிறைய பன்னீர்செல்வம் வேட்புமனு தாக்கியிருக்காங்க. அவங்களும் நான் என்னென்ன சின்ன சொல்லியிருக்கேன்னு திருட்டுத்தனமா எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த சின்னங்களையும் வரிசையா அதை எழுதிட்டாங்க. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒரே சின்னத்தை கேட்டால் குழுக்கள் போடுவாங்க. அப்படி குழுக்கள் போட்டுதான் நம்முடைய பலாப்பழ சின்னம் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு ஆசீர்வாதத்தோடு எனக்கு கிடைத்தது. முக்கனிகளில் மா, பலா, வாழை, அதில் ஒரு சின்னம் அனைவரும் அறிந்த சின்னம். மூன்று கனிகளும் நல்ல சுவையோடு இனிப்பான சின்னங்கள். நம்ம சிறு குழந்தையிலிருந்து பெரியவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுகின்ற கனி. அந்த கனியை தான் எனக்கு இன்றைக்கு தேர்தல் கமிஷன் ஒதுக்கி இருக்கிறது. ஆக பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்களை நீங்களும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள், உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழம் சின்னத்தில் முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் எனக்கு பெற்றுத் தருகின்ற நிலையை உருவாக்கிட வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சின்னம் ஐயா சின்னம் வாக்காளர் சின்னம் பலாப்பழத்தை பார்த்து நமது சின்னம் நமது சின்னம் ஏழை சின்னம் வெற்றி சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கக்கா ஓட்டு, போடுங்க ஐயா ஓட்டு. நமது சின்னம் நமது சின்னம்.